இன்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற மேலவை எதிர்க்கட்சி தலைவருமான அருமை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடைய பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் கொண்டாடுவதில் தமிழ்நாடு காங்கிரஸ் பெருமை கொள்கிறது. அரசியலில் நீண்ட நெடிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். சட்டமன்றத்தில் தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக கர்நாடகாவில் அமைச்சராக இருந்தவர். கர்நாடக சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியில் காங்கிரஸ் தலைவராக விளங்கியவர். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்று, எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்று இந்தியா கூட்டணியை உருவாக்கிய பெருமை அவருடைய தலைமைக்கு சாரும். அவர் நீண்ட நெடியினால் வாழ்ந்து இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்குமான ஒரு மாபெரும் தலைவராக விளங்கி தொடர்ந்து தொண்டாற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை காங்கிரஸ் சார்பில் நாங்கள் வேண்டுகிறோம்.
சிவாஜி
அடுத்து இன்றைய தினம் நடிகர் திலகம் சிவாஜி அவருடைய நினைவு நாள். தனக்கென தனியிடம் பிடித்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கலை உலகில் முடிசுடா மண்ணாக விளங்கிய மாபெரும் கலைஞர், அன்பு சகோதரர் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி அவர்களும் தலைவர் காமராஜரும் அவர் காங்கிரசுக்கு ஆற்றிய பங்கும் மகத்தானது. அன்பு நடிகரும் சிறந்த கலைஞருமான சிவாஜி அவர்களை நினைவு கூறுவதில், புகழஞ்சி செலுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அவரை இழந்து வாடும் கலை உலகத்துக்கு நாங்களும் இணைந்து அவரோடு எங்களுடைய அஞ்சலியை செலுத்துகிறோம்.
அஞ்சலி சொல்லுவோம்.
நன்றி.
சார், அதிமுகவில இருந்து விலகி திமுகவில் இப்போ ஜாயின் பண்ணியிருக்காரு முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா. அவர் வந்து சிறுபான்மையர் துறைக்கு வந்து முகமாக விளங்கியவர்.
நான் சொல்லணும்.
தற்பொழுது இதுல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு திமுகவில். ஏற்கனவே அதிமுகவோட பொதுச் செயலாளர் மாற்று கட்சியிலிருந்து டிஃபரன்ஸ் இன் ஒப்பீனியன் இருக்கிறவங்க எங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து சிவப்பு கம்பளம் கொடுத்து போட்டு நாங்கள் அவங்கள வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதிமுகல இருந்து திமுகவுக்கு வந்து ஒரு சீனியர் லீடர் ஜாயின் பண்ணியிருக்காரு அன்வர் ராஜா.
அதாவது ஒரு காலத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியாக, சமுதாயத்தினுடைய எல்லா பிரிவினுடைய வாக்குகளையும் பெறக்கூடிய கட்சியாக அமரர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலே, ஏன் செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலே கூட இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய வாக்கு வங்கியை இன்று மிகவும் சுருக்கி சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், இவர்களெல்லாம் இடம் பெற முடியாத ஒரு அரசியல் இயக்கமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று தன்னுடைய சுயநலத்தால் அதிமுகவை மாற்றிவிட்டார். ஆகவே இந்த சமூகங்களை பிரதிபலிக்கின்ற தலைவர்களுக்கு இனிமேல் அதிமுகவில் இடம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவேதான் அன்வர் ராஜாவை போல பல்லாண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றிய தலைவர்கள் கூட அந்த கட்சியிலே தொடர்ந்து இருக்க முடியாமல் போனதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் தளத்தை, ஒரு பரந்த அரசியல் தளத்தை மிகவும் சுருக்கிவிட்ட காரணத்தினால், எடப்பாடி பழனிசாமி சுருக்கிவிட்ட காரணத்தினால் இந்த தலைவர்கள் இனிமேல் அங்கே இருப்பதற்கு வழியில்லை என்பதால் வெளியேறுகிறார். அதான்
பாஜக கூட கூட்டணி வைத்த பிறகு இந்த அதிருப்தி அவங்களுடைய சிறுபான்மை தலைவர்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு.
பாஜகவோடு கூட்டணி மட்டுமல்ல, முழுக்க முழுக்க பாஜக சித்தாந்தங்களை தமிழ்நாட்டிலே விற்பனை செய்கிற ஒரு விற்பனை மேனேஜர் போல எடப்பாடி பழனிசாமி மாறி போனதுதான் மிகப்பெரிய துரதிர்ஷ்டம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆகவே தான் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. பாரம்பரியமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கிற அரசியல் நிலைப்பாட்டுக்கும் இடையிலே ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளியின் காரணமாகத்தான் இவர்களெல்லாம் வெளியே போகிறார்.
விழுங்கிவிடும் அதிமுக வந்து பாஜக அதிமுகவை விழுங்கிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்லியிருந்தாங்க திமுகவினர். அதிமுகவை பாஜக விழுங்கிவிடும், பாஜக கட்சி விழுங்கிவிடும் முழுமையாக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போது நம்மை பொறுத்தவரை பாஜகவுக்கு வந்து 2026 தேர்தலை பற்றி அவர்கள் கவலைப்படுவதாக நாங்கள் நினைக்கவில்லை. 2026 தேர்தலில் வெற்றி பெற முடியாது, தமிழகத்திலே வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும். அவருடைய ஒரே நோக்கம் வந்து அதிமுக என்கிற இயக்கத்தை முழுமையாக கரைத்து அந்த இடத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் 2026 தேர்தலுக்கு அவர்கள் வைத்திருக்கிற திட்டம்.
சார், ஆனால் 2026இல் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லி அமித்ஷா தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு.
அப்படித்தானே சொல்ல முடியும். அப்படி சொன்னால் தானே உங்களுக்கு வந்து எப்படி வந்து கொக்கை பிடிக்கின்ற போது கொக்கு போலவே வேஷ்டியை போட்டு வேடம் போட்டு பிடிப்பதை போல தானே அதே மாதிரி ஆசை. அது பெயிட், அது மீனுக்கு தூண்டில் புழு வைக்கிற மாதிரி ஆட்சியை பிடிச்சிடலாம், அதிகாரத்தை பிடிச்சிடலாம், உங்களை முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படியெல்லாம் என்று சொல்லுவது அதிமுகவுக்கு அவர்கள் கொடுக்கின்ற ஆசை வார்த்தை.
சார், பீகாரை போலவே தமிழகத்திலும்
சார், RSS ஓட கம்யூனிஸ்ட ஒப்பிட்டு பேசுவது என்பது ராகுல் காந்தியோட முதிர்ச்சியற்ற தன்மையை காட்டுதுன்னு சொல்லிட்டு நம்ம சிபிஎம் சண்முகம் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
கேரளால சொல்லியிருக்காரு.
கேரள மாநிலத்தில் தலைவர் ராகுல் காந்தி சுற்றுப்பயணத்தின் போது கேரள மாநில சூழலை கருத்திலே கொண்டு அந்த கருத்தை அவர் பதிவிட்டிருக்கிறார். கேரளாவிலே RSS இயக்கம் ஒரு பக்கமும், மறுபக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி மறுபக்கமும் ஆக காங்கிரசுக்கு எதிராக ஜனநாயக எதிராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ஒரு சந்தேகமில்லை. அவருடைய கருத்து இங்கே நண்பர் சண்முகம் குறிப்பிடுவதை நாங்கள் வரவேற்கவில்லை. கேரளாவிலே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்திய தேசிய காங்கிரசுக்கும் ஆன போட்டி தான் நடந்து கொண்டிருக்கிறது அங்கே. அதே நேரத்தில் கேரளத்தை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுபக்கம் RSS இயக்கம் காங்கிரசுக்கு எதிராக செயல்படுவதைத்தான் அவர் குறிப்பிட்டார்.
That's all. அவ்வளோதான்.